குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் பனிரெண்டு படிக்கலாம் வாங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பு அப்படின்னா உணவு அப்படின்னு சொல்லி பொருள். ஓகேவா? இந்த மழை நீரானது, வானம் நமக்கு தருகின்ற அந்த மழை நீரானது நம்ம உண்ண உணவுப் பொருட்கள் தானியங்களை விளைவித்து தருவதற்கு மிகவும் அவசியமாக இருப்பது மழை. நம்ம உணவை சமைக்க பயன்படுவது இந்த தண்ணீர், மழை நீர். ஓகேவா? அதே போல அந்த மழை நீரே தானும் ஒரு உணவாக இருந்து நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீராக நமக்கு கிடைக்கிறது. அது மழை நீர். ஓகேவா? திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறள்ல சொல்றாங்க. மறுபடியும் குறளை என் கூட சேர்ந்து சொல்லுங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.